சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா. நம்.
முத்தையாவள்ளியில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் THATHVAMASI ஐயப்பன் பஜனை குழு சார்பாகவும் ஸ்ரீ சபரி பெருமலை யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பஜனையானது ஒரு பதிமூணு நாட்கள் மாலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாமடி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை
உடுமலைப்பேட்டை சிவசக்தி காலனியை சேர்ந்த ஜே பெரியசாமி கார்த்திகா பாரதி குடும்பத்தினர் கேட்டு நடத்தி கொடுத்துள்ளார்கள்.
அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு THATHVAMASI ஐய ஐயன் ஐயப்பன் என்றும் குழந்தைகள் நல்ல கல்வியறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டுகளும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீடுழி வாழ வேண்டுமாகவும் இந்த பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் முழுதும் கிடைக்க வேண்டுமாக அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு மூன்று கூட்டு பிரார்த்தனை செய்து
ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓங்கி உலகளந்த உத்தமன் வேறுபாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றினே ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சனோடு கைரோகல பூங்கொலை போதி ஒருவண்டு கண்படுப்ப நீங்காய் உற்றிருந்த சீர்த்தமுறை பற்றி வாங்காக்குடம் நிறைக்கும் வல்லல் நெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீருரியன் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீருரியன் பாவாய். வான்மிகு வளாமிகு மலை வளர்ந்திருக்க மன்னன் பொன்முறையை செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்வு நன்முறை அரங்கம் ஓங்க நற்றபம் மேல்மலும் மேன்மைகள் சைவ விளங்குக உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் அருள் ஆசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடுകൂடி வாழ வேண்டும் என்றும் அவரை மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் அவர் மறவாத இருக்க வேண்டும். சுவாமியே சரணம். சுவாமியே அன்னதான பிரபுவே ஐயப்பா, அன்னதான பிரபுவே சாமியே, அன்னதான பிரபுவே சாமியே, அன்னதான பிரபுவே சாமியே, அன்னதான பிரபுவே சாமியே, அன்னதான பிரபுவே சாமியே.
ஏன் சாமி டெய்லி வந்து சிரிப்பு சிரிச்சுட்டே இருக்கீங்க?